ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாளின் ஐந்தாவது பாட்டை நினைக்கும் போதெல்லாம் ஒரு விதமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நமக்குள் கூடுவதை நீங்கள் காண்க முடியும். காரணம், ஆண்டாளுடைய இந்த பாசுரம் பெருமாளை சேவிக்கிறதுக்காக மட்டும் இல்ல, அவள் முக்கியமான ஒரு வார்த்தையை குறிப்பிடுகின்றாள். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு பெருமாளை பூஜிக்கக்கூடியதா இருக்கக்கூடிய இந்த பாசுரம் எல்லாருக்குமே மிகவும் பிடித்தமான பாசுரம்னே சொல்லலாம். இன்று அந்த பாசுரத்தை சேவிப்போம். பாசுரம்: மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயுமாய் வந்து நாமும் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மீண்டும் பாசுரம்: மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இதுல சொல்றாங்க, மாயனை மண்ணும் வடமதுரை மைந்தனை. நம்ம திவ்ய தேசங்களை சேவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவ சொல்ற கருத்தை சேவிக்கலாம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. அது எப்படி? முதல்ல மனசுல சிந்திச்சாதானே வாயில பெருமாளை பத்தின பாட்டு வரும். ஆண்டாள் திருப்பி போட்டு சொல்றாளே, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, இது முரண்பாடா இருக்கே அப்படின்னு பார்த்தா, மற்றவர்கள், அதாவது நம்ம ஆழ்வார்களா மற்றவர்கள்லாம் நம்ம வாழ்க்கையில அடிபட்டிருப்போம். அதுக்கப்புறம் அதை யோசிச்சு ஆராய்ஞ்சு அப்புறம் தான் நம்ம அதெல்லாம் பாட்டு எழுதி அப்புறம் பெருமாளை சேவிக்கக்கூடியது வழக்கம். ஆனா ஆண்டாள் குழந்தை இல்லையா, குழந்தை முதல்ல யோசிக்காது. அதுக்குன்னு அது முதல்ல ஸ்பான்டேனியஸா உறக்க பாடும், அப்புறம்தான் யாரையும் சிந்திக்கும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்வார்கள். நம்ம இப்ப விளக்கத்துக்கு போவோம். அதாவது மாயனை அப்படின்னா பலவிதமான மாயங்களை செய்யக்கூடியவன். அதனாலதான் அவனுக்கு மாயன் அப்படின்னு பேரு. அடுத்து சொல்றான் மண்ணு வடமதுரை மைந்தனை.
வடமதுரை மதுரா இருக்கு இல்லையா, அந்த மதுரால தேவகிக்கு பிறந்து ஆயர் குலத்துல இருக்கான் இல்லையா, அதத்தான் சொல்றா. பெருமாள் பரமபதத்துல இருந்து வடமதுரையில வந்து தேவகிக்கு பிறக்கணும்னு அவனுக்கே தோன்றி இருக்கு. அந்த ஆயர் குலத்துல தோன்றினாலதான் அவன் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கைன்னு சொல்றான். அதாவது அரச மைந்தனா அவன் வரல உலகத்துல, ஒரு ஆயருக்கு குலவிளக்கா இருக்கணும் அப்படின்னு அந்த உலக இருளை போக்கவில்லை, ஒரு ஆயனாகத்தான் அவன் அந்தகாரத்தை துரத்தி அடிக்கும் அணிவிளக்காக ஆனான். அணிவிளக்கு அப்படின்னா அது அந்தகாரத்துல தீபம் போல தாழ்ந்தார் பக்கலி ஏறிய குணம் பிரகாசிப்பது போல. அதாவது அவன் இருக்கும் இடத்துல இருப்பவர்கள் அனைவருமே ஆயர்கள் தான், நம்மளும் அதேதான். அகங்காரத்தை துடைத்தால்தான் இருளை விளக்கும் இறையொளி தெரியும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கைன்னு சொல்றோம். அந்த விளக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடாது. அகங்காரம்ங்கிற இருளை விளக்கிட்டு பார்த்தோம்னா அணி விளக்குங்கிற கண்ணபிரான் தெரியுமா. அடுத்து சொல்றா தூய பெருநீர் யமுனை துறைவனை. தூய பெருநீர் யமுனை எப்படி தூய்மை பெற்றது? அது வாசுதேவனுக்கு வழிவிட்டது இல்லையா கண்ணன் பிறந்தப்போ. கண்ணன் தானே தேவகிக்கு பிறந்த குழந்தை வசுதேவனை எடுத்துட்டு கொண்டு போய் யசோதை கிட்ட சேர்க்கிறார் இல்லையா. சேர்க்கிறப்போ அந்த யமுனை தானே வாசுதேவனுக்கு வழிவிட்டது. அந்த வசுதேவனுக்கு வழிவிட்டது மட்டும் கிடையாது, கண்ணனும் ஆய்ச்சியரும் அதன் தண்ணீரை குடித்து திருப்பி கொப்பளித்ததுனாலதான் யமுனையே தூய்மையாச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பகவானுடைய எச்சிலும் பக்தர்களுடைய எச்சிலும் அந்த தூய்மையாக்குனத சில உரையாசிரியர்கள் சொல்றாங்க. முன்னாடி இருந்தே சொல்லுவார்கள் பூர்வாச்சாரியர்கள். ராவண பயத்தால் அஞ்சி இருந்த கோதாவரி நதி சொல்லல, ராவணன் தான் சீதையை அபகரிச்சுட்டு போனான்னு. ஆனா கம்சன் மாளிகை நிழல் கீழே வற்றி கொடுத்தபடி ராவண பயத்தால கோதாவரி நதி சீதையை காப்பாற்ற முடியல. ஆனா யமுனைக்கு தைரியம் இருந்தது. அதனாலதான் அந்த யமுனைக்கே தூய பெருநீர் யமுனை, அதை ஆண்டாள் விளக்கி காண்பிக்கணும், எடுத்து உரைக்கணுங்கிறதுக்காகவே தூய பெருநீர் யமுனை துறைவனை வசுதேவருக்கு வழிவிட்டது இல்லையா, அதனால தூய பெருநீர். அடுத்து சொல்ற தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். அதாவது தாயை குடல் விளக்கம் செய்தல் அப்படின்னா இவனை பெத்த வயிறு என்ன நோன்பு, நான் பெத்த வயிறை குளிர்விக்க கூடியதுதான் குடல் விளக்கம் செய்தல்னு பேரு. தாமோதரன் இந்த இடத்துல தாமோதர லீலையே சொல்றான். தாமம்னா கயிறு, உதரம்னா வயிறு. தாமோதரன் அப்படின்னா வயிற்றுல கயித்தால ஏற்பட்ட தழும்பை உடையவன் பேரு. அதாவது நமக்கு தெரியும், தேவகி வளர்த்து கண்ணினும் சிறுத்தாம்பு அதெல்லாம் ஆழ்வார்கள் சேவிச்சிருக்கார்கள். நம்மாழ்வார் கூட சொல்றார், ஏங்கிய எளிவே அப்படின்னு சொல்றார். பாடல்கள் கூட இருக்கு. பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் என்ன தவம் செய்தனே யசோதாங்கிற பாட்டுல கூட கண்ணனை உரல்ல கட்டுற லீலை, தாமோதர லீலை இருக்கு. அந்த சின்ன கைத்தால ஒரு யசோதை கட்டிட்டான்னு அங்க மேல இருக்கக்கூடிய 30 முக்கோடி தேவர்களும் பிரம்மன் இந்திரன் எல்லாரும் ஆச்சரியமா, நம்மளால கட்டுண்ணவே பண்ண முடியாது. ஆனா ஆழ்வார் சொல்றார், கட்டுண்ணப்பட்ட பெருமாயன்னு சொல்றார். கட்டு உண்ண பண்ண, கட்டு யாரும் கட்டல, அவனே கட்டிக்க வச்சுக்கிட்டு நிர்பந்திக்கிட்டப்பட்ட அவனை கட்ட முடியுமா? தேவாதி தேவனை கட்ட முடியாது. ஆனா பக்தர்களுடைய கட்டு அவனால கூட அவிழ்க்க முடியாத கட்டு. அதனால நம்மளுடைய பக்தி இருந்தா போதும், பகவானை கட்டி போட்டுறலாம், நம்ம அன்பால கட்டி போற்ற முடியும் அப்படிங்கறத உலகத்துக்கு காண்பிக்கிறதுக்குன்னே அந்த தாமோதர லீலை. தூய்மைன்னு சொன்னோம் இல்லையா, அதுல நிறைய வியாக்கியானங்கள் இருக்கு. புற தூய்மை அப்படின்னு பார்த்தா புற தூய்மை நமக்கு முக்கியம் இல்லை, அதை ஒதுக்கி தள்ளிட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, விபீஷ்ணன் கடல்ல குளிச்சுட்டா ராமன்ட்ட வந்தா கிடையாது. திரௌபதி ஒரே ஒரு ஒற்றை ஆடையோடு தாங்க ரெண்டு கையும் தூக்கி இறைவனை கூப்பிட்டான். பக்தர்கள் இருக்கிறபடி இருந்தாலே போதும். அத கூட ரவீந்திரநாத் தாகூர் சொல்லியிருக்கார், come as you are, tarry not over your toilet அப்படின்னு அவருடைய நூல்ல குறிப்பிடுகின்றார். அழகாக அது என்னன்னா, உள்ளபடியே வா, ஒப்பனையில் பொழுதை ஓட்டி விடாதே அப்படின்னு தாகூருடைய கோட்ஸ், தாகூருடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா அப்படியே பகவத் குணங்களை அப்படியே வளர்க்கக்கூடிய பக்தி மேன்மையை சொல்லக்கூடியதாகவே இருக்கும். உள்ளபடியே வா, ஒப்பனையில பொழுத ஓட்டிடாத. பகவான் என்ன அதே ராசலீலையில ஆயர் சிறுமிகளா இருக்கட்டும், அங்குள்ள ஆய்ச்சிமார்கள்லாம் என்ன பண்ணாங்க, செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் கிடந்ததை கிடந்தவாறே போட்டுவிட்டு கண்ணனுடைய மோகன லீலையில கலந்தாங்க இல்லையா. அதனால பக்திக்கு தூய்மை முக்கியம் இல்லை. அடுத்து சொல்றா, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. திருப்பாவையுடைய ஒட்டுமொத்த மேன்மையான கருத்து இதுதான். பாடணும், கோவில்ல போய் சேவிக்கணும், வாயினால பாடி பாடி தூமலர் தூவி தொழுது. தூமலர் எந்த மலரா இருந்தா என்ன, சிவனுக்கு குரங்கு ஒரு இலைய போடல, யாவர்க்குமாம் ஒரு இறைவர்க்கு பச்சிலைன்னு பச்சை இலையை போட்டாலே சிவனுக்கு பிரீத்தி ஆகுது. மலர் தான் இருக்கணும்னு இல்லை, எந்த மலரா இருந்தாலும் அது என்ன சொல்றது, மற்றவர்கள் சூட்டாத ஒரு தூய்மையான மலரா இருந்தா போதும், கைப்படாத மலரா இருந்தா போதும். அவன் அடிய அடைவதை தவிர வேற குறிக்கோள் இல்லாத அடியார்கள்னும் அந்த தூமலரை நம்ம சொல்லலாம். அடுத்து பகவத் ஞானம் வருகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்த பிழைகள் போகும் இல்லையா, அதுதான் போய பிழையும் புகுதரவும் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றா. போய பிழையும் அப்படின்னா இதுவரைக்கும் நம்ம செஞ்ச பிழைகள், அதாவது அஜ்ஞானமா இருந்து சின்ன சின்ன செய்த பிழைகள், அறியாமல் செய்த பாவங்களை கூட இனி நாங்க சொல்லல. உன்னுடைய பெயர் இதெல்லாம் சொன்னாலே, உன்னோட பெயர் சொன்னாலே தீயினில் தூசாகும், எங்களுடைய பாவங்கள் எல்லாம் அப்படி தீயில பஞ்சு எரிஞ்சா எப்படி பஞ்சு மறைஞ்சு போயிருமோ அந்த மாதிரி தூசாயிரும் அப்படின்னு சொல்றா. செப்பு அப்படிங்கிறது தமிழ்ல யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை இல்ல, தெலுங்கு தான். தெலுங்குலதான் செப்பு அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். ஆனா ஆண்டாள் அத தூத்துக்குடி தானே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்தும் தெலுங்கு மொழியில யூஸ் பண்ணியிருக்கா. இதற்கான ஆராய்ச்சிகள் போய்கொண்டுதான் இருக்கின்றன. ஆனா செப்பேலோர் அப்படின்னா சொல்லேலோர் எம்பாவாய்ன்னு நம்ம தமிழ்ல எடுத்துக்கலாம். இது போன்று நம்ம பெருமாளை சேவிக்கிறோம், தொழுகிறோம், எல்லாமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை தான். மொழி முக்கியம் கிடையாது, நமக்கு பகவத் ஞானம் வரணும், அவ்வளவுதான். மறுபடியும் நான் ஒரு தடவை விளக்கம் சொல்றேன். மாயனைனா பலவிதமான மாயங்களை செய்யக்கூடியவன். மண்ணும் வடமதுரை மைந்தனை, வடமதுரைக்கே உரித்தான மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை வழிவிட்டதுனால அந்த பெருநீர் யமுனைக்கு தூய நிலை வந்துருச்சு. அந்த துறைவன் பெரும்பாலான ஆச்சாரியர்களோ இல்ல பாடகர்கள் எல்லாருமே அந்த யமுனை துறையில தானே அவன் விளையாண்டான், யமுனை துறையில தானே அவன் லீலை பண்ணான், யமுனை துறையில தானே பலராமனோட சேர்ந்திருந்தான், யமுனை துறையில தானே மாடு மேய்ச்சான், யமுனை துறையில தானே வேணுகானம் பண்ணான், யமுனை துறையில தானே காளிங்க நர்த்தனம் பண்ணான்னு எல்லாரும் யமுனைத்துறை யமுனைத்துறைன்னு பகவான் பாதம் பட்டு எச்சில் பட்டு மேன்மையாகி மேன்மையாகி தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படிங்கிற ஒரு பேரே ஏற்பட்டுருச்சு. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கு. தேவகிக்கு பிறந்தாலும் ஆயர் சிறுமிகளோட தானே அவன் இருந்தான், அதனால அணிவிளக்கம். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன்னா தாயை குடவிளக்கம் செய்தவன். தாய் வயிற்றுக்கு தாமோதர லீலை உங்களுக்கு தெரியும்.
கண்ணன் வந்து காலையில அம்மா மடியில உட்கார வச்சு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கா. பால் கொடுத்துக்கிட்டே இவன் குடிச்சுக்கிட்டு இருக்கான், ரொம்ப பசின்னு சொல்லி குடிச்சுக்கிட்டு இருக்கிறப்பதான் திடீர்னு ஐயோ அடுப்புல பால் இருக்கு, ஆஃப் பண்ணாம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி போலான்னு சொல்லி கண்ணனை விட்டுட்டு போறா. கண்ணனுக்கு கோபம். உடனே அங்க இருக்க மத்த உடைச்சான், தயிரை முறிச்சான், எல்லாத்துக்கும் கொடுத்தான். அப்படியே அந்த தயிர் தோய்ந்த கால்களோடவே ஓடி போயிட்டான். வெளியில வந்து பாக்குறா, பாலை நிறுத்திட்டு வந்த யசோதைக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது, மத்து புரிஞ்சிருக்கு, பானை உடைஞ்சிருக்கு, தயிரெல்லாம் அவிந்திருக்கு, தயிர் தோஞ்சு காலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போக பார்த்தா எல்லா வானரங்களோடையும் ஆய் சிறுவர்களோடையும் உட்காந்து அவன் வெண்ணெய் சாப்பிட்டுட்டு இருக்கான். புதுசா திறந்த வெண்ணெய ஐங்கரம்னு சொல்லுவோம். ஐயங்கார் பேக்கரின்லாம் சொல்றோம் இல்லையா, பழைய வெண்ணெய் இல்ல அது. அப்பதான் தயிர்ல இருந்து திரிக்கக்கூடிய வெண்ணெய்க்கு ஐங்கரம்னு பேரு. அந்த ஐங்கரத்தை, அதுதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த ஐங்கரத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோபம் வந்துடுது ரொம்ப. வா உன்னை கட்டுறேன்னு கயிறை தேடுறா தேடுறா, எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் கயிறை எடுக்கிறா, எடுத்தாலும் துவங்குலையோ நம்ம புத்தியான்னு 2 அடி இடிக்குது. எப்படி கத்துனாலும் 2 அங்குலம் பத்தலையாம், 2 இன்ச் அங்குலம் பத்தவே இல்லை. அப்புறம் அம்மா நீ அழுது அழுக போறப்போ அம்மா நீ கவலைப்படாதம்மா, நானே கட்டுறேன்னு சொல்லி அவனே, ஏன்னா நம்மளால கட்ட முடியாது பகவான, நானே கட்டுறேன்னு சொல்லி அகப்பட்டு ஃபர்ஸ்ட் துரத்துனான்னு ஓடி ஓடி அம்மா களைச்சு போயிட்டா. இதுக்கு மேலேயே அம்மாவை நம்ம அழ வைக்க கூடாது, வருத்தப்பட வைக்க கூடாதுன்னு அப்படியே களைச்சு போன அம்மா கிட்ட தானே கட்டு மாட்டிக்கிற மாதிரி நடிச்சு மாட்டிக்கிட்டு உரல்ல கட்ட வைக்க வயிறை எக்கி கொடுத்து வயிற்றுல கட்டுனி. அந்த தாமோதர லீலையும் காரண விசேஷத்தோட தானே இருக்கும். அந்த கட்டுன கண்ணன் உரலோட எங்க போறான்? நலக்ரீபன் மணிக்குமார் அந்த 2 பேருக்கு மோட்சம், குபேரனுடைய புத்திரர்களுக்கு மோட்சம், அதாவது சாப விமோக்ஷனம் பண்ணணுங்கிறதுக்காகத்தானே அவன் அந்த தாமோதர லீலையே பண்ணனான். அந்த தாமோதரனை நம்ம என்ன பண்ணுவோம்னா, வாயினால பாடி மனத்துல அந்த தாமோதர லீலையை சிந்திச்சோம்னா நமக்கு இருக்கிற போய பிழையும் புகுதருவான். நம்மளோட எல்லா விதமான பிழைகளும் போய் அந்த பாபங்கள் எல்லாம் தீயில தூசாகும். செப்பேலோர் அவனுடைய நாமங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாரையும் ஆண்டாள் அழைக்கின்றாள். நாமும் பகவானுடைய திரு நாமங்களையே பேசி பாபங்கள் எல்லாம் போய பிழையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.